அனைவருக்கும் வணக்கம். இந்த கதை சொல்கிற இயக்குனரை பற்றி நீங்களாம் பிவா சார் கதை சொல்லி கேட்கணும் அப்படிம்பாங்க, பாக்கியராஜ் சார் கதை சொல்லி கேட்கணும் அப்படிம்பாங்க. அவங்க அவங்க கதை சொல்லி கேட்டால் அப்படி அது அது விசில் ஓடிடும்பாங்க. கேட்கும்போது அந்த படம் எப்படி வருங்கிற விசில் ஓடிடும். படம் பார்க்கும்போது நமக்கு என்ன விசில் ஓடிச்சோ அது படத்தை இருக்கும்பாங்க. அது ஒரு டேலண்ட். அப்படி எனக்கு படம் வாய்ப்பு கிடச்சிருச்சு, விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு. இந்த படம் அவருக்கு ஆடியன்ஸுக்கு அப்படியே முதல்ல இவருக்கு நிறைவாக இருக்குங்கிற எனக்கு முதல் இந்த ஒரு துடிப்பாக இருந்துச்சு. வெளியே போனோம் இந்த வறண்டா தான் வெளியே போனோன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட மூணு மடங்கு இருக்குனார். அதுதான் எனக்கு வெற்றி. ஏன்னா கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும். நீங்கள் கதை சொன்ன ஒரு மூணு மடங்கு இருக்குனார்ல, அப்போ ஹிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு ஒரு அதுக்கப்புறம் வார்த்தை சொன்னார், இந்த வருஷம் டாப் டென் டைரக்டரில் நீங்கள் ஒருத்தர் வந்துடுவார். அந்த வருஷம் டாப் டென்னில் டாப் ஃபைவ்ல வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் கோட்டை விட்டு வச்சிங்களே, அது வேறு விஷயம். திருப்பி வந்துடும், அது அது வேறு விஷயம். கைதுட்டுக்குமா என்னம்மா நீங்கள் உட்கார வச்சுருக்கேன், திருப்பி perarasu வந்துடும் அதெல்லாம். ஆனால் அது மாதிரி க இயக்குனர் வந்து கதை சொன்ன மாதிரி எடுத்துட்டாலே முதல் வெற்றி. அப்போ இப்போ உள்ள படங்களுக்கெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது படம் முடிகிறது அது ஓகே, படம் ரிலீஸ் ஆகுறதே மிகப்பெரிய வெற்றி போகும். அது அப்புறம் எப்படி ஓடிச்சு, எவ்வளோ லாபம் வந்துச்சு, அதில் அடுத்த விஷயம். இப்போ வர இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி அடைறது மிகப்பெரிய வெற்றி இருக்குது, இது ரிலீஸ் ஆகுறது. அதனால் இரவின் கண்கள் ஏப்ரல் அஞ்சு ரிலீஸ், அதே வெற்றி. அதுபோல் வெற்றிக்கான அறிகுறிகள்லாம் நிறைய இந்த கண்ணில் தெரியுது, இரவின் கண்ணில் தெரியுது. சென்சார் போச்சு, சென்சார் பிரச்சனை இல்லை. படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அவன் ஹிட்டு, படம் ஹிட்டு, அவன் ஹிட்டு வேஸ்ட் போட்டான். ரெண்டு ஹிட்டு ஆகி போச்சு நம்மளுக்கு. என்னடா அப்படின்னா என்ன என்னதான் பண்ணுறது, ரிலீஸ் ஆகி போச்சு. அவர் வந்து பூச்சிக்கொள் பூச்சிக்கொல்லி மருந்து, அது நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து மனசுக்குள்ளி மருந்து ஆக்கிட்டியே அப்படின்ட்டு அவங்க பாயிண்ட் ஆஃப்ல வேறு மாதிரி போச்சு. என்ன பண்ணுறது அப்படின்னு அதை நீங்கள் எங்கள் பேர் தெரியக்கூடாதுன்னா அப்புறம் இது என்னடாண்டோ. அப்புறம் இரவோட இரவா அந்த பேர் அழித்தோம். அப்போ தான் நான் டெக்னிக்கலாகவே வேலை பார்த்தேன். இப்போ நிறைய இப்போ டிஐ வந்துருச்சு, என்னென்னமோ வந்துச்சு, கிராஃபிக்ஸ் வந்துருச்சு. நம்ம ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டெக்னிக்கல் வேலை பார்த்தது அந்த ஹிட்டை அழிச்சு தான். ஆனால் திருப்பாச்சி ஹிட் அழிக்க முடியாது, அந்த ஹிட்டை தான் அழிக்க முடிஞ்சுச்சு.
அது மாதிரி இப்போ வர இயக்குனர்லாம் ரொம்ப விவரமாக இருக்காங்க. அப்புறம் திருப்பாச்சி அப்போ நம்ம இந்த கிராமத்து படம்ல சில சில வார்த்தைகள்லாம் அதில் இருந்துச்சு, விட்டுட்டாங்க. சிவகாசி ரிலீஸ் ஆகுது, பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அந்த சென்சார் சென்சாரை பார்க்குறாங்க. நாலஞ்சு அஞ்சாறு கட்டு, இல்லை இது எதுலடா கட்டு இருக்குன்னு பார்த்தா ரெண்டு மூணு வார்த்தைகள். அப்போ நான் வந்து பெரிய பிரில்லியன் நினச்சிட்டு வாதாடுறேன் சென்சார் ஆஃபீஸர்கிட்ட. சார் என்ன சார் இது இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சவுண்டை தூக்கிடணும் சார். திருப்பதியில் இதெல்லாம் இருக்கே சார், இந்த வார்த்தை இருக்குது, இந்த வார்த்தை இருக்குது. ஓ, ஒரு உதாரணம் சொல்கிறேன், நாதாரின்னு இருக்குல்ல, ஆமாம் நாதாரின்னு அதில் இருந்துச்சு, அதில் விட்டீங்க, ஏன் சார் இதில் தூக்குறீங்க? அப்போ அது விட்டதுதான் பிரச்சனைங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இந்த வார்த்தைக்குள்ள இந்த அர்த்தம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டாங்க அவங்க சென்சார். ஏன்னா நிறைய லெட்ரு வந்திருக்கு, என்ன சார் இந்த வார்த்தையை விட்டீங்க, இதுக்கு இந்த அர்த்தம், இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம். நம்ம கிராமத்து வார்த்தையை எவனோ ஒருத்தன் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கான் எங்கள் சென்சார் ஆஃபீஸ். அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, இந்த இந்த வார்த்தைக்கெல்லாம் இப்படி அர்த்தங்கிறது இப்போ தான் திருப்பாச்சிக்கு அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சு, தயவுசெய்து தூக்கிருங்கட்டான். நம்ம பொழப்பில் மண் அள்ளி போட்டாங்களே, இந்த நாலஞ்சு வார்த்தை வச்சு ஓட்டிலாம் பார்த்தேன். அப்புறம்லாம் அது தூக்கணும். அதனால் சென்சாருக்கே நான் சில விஷயம் கற்றுக் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான படத்தை கொடுங்க. மீடியாக்கள் தொடர்ந்து சின்ன படத்துக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்.